இப்போ நான் எங்கே இருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இஸ்தான்பூலில் ஒரு முக்கியமான இடத்துல இருக்கிறேன். இஸ்தான்பூல் மக்களோட பின்னி பிணைந்த ஒரு டெசர்ட் ஷாப் ஒன்றுக்குள்ளே தான் நாங்கள் போக போகிறோம். இப்போ டைமை பார்த்தீங்கன்னா இஸ்தான்பூலில் 11 மணி இரவு. 11 மணிண்டா நானும் நீங்களும் இரவு சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு தூங்குற டைம். ஆனால் இவங்களுக்கு இரவு சாப்பாடு எடுத்துட்டு டெசர்ட் சாப்பிட்றதுக்கு வெளியிடுற டைம் தான் இந்த டைம். இது இரவு 2-3 மணி வரைக்கும் நீடிச்சு போகிற நேரத்தில் வந்து கூட இந்த டெசர்ட்டை சாப்பிடுவாங்க. அது எப்படி இருக்குது, அந்த டெசர்ட் என்ன, அதை எப்படி சமைக்கிறாங்க, எல்லாத்தையும் தான் பார்க்க போகிறோம். வாங்க உள்ளுக்கு போ. நான் வந்து சும்மா 11 மணி 12 மணிக்கெல்லாம் இங்கே நிறைய கூட்டம் வந்து டெசர்ட் சாப்பிட வருவாங்க, பக்கலாவா சாப்பிட வருவாங்கன்னு சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கூட்டத்தை நீங்கள் இந்த காட்சியை சாட்சியாக பார்க்குற நேரத்தில் நீங்கள் நம்பித்தான் ஆகணும். இவ்வளோ பெரிய கூட்டம் உண்டு இந்த சாப்பாடை சாப்பிட்றதுக்கு இது வாராங்களாண்டு நீங்களும் ஆச்சரியத்தில் அசந்து போவீங்க. வாங்க இன்னும் உள்ளுக்கு போ. இப்போ வந்து சீட்டிங் வந்து ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் அங்கால பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சிலவங்க வந்து அப்படி தரையில் உட்கார்ந்து கூட சாப்பிட்றாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஃபேமஸான ஒரு ஷாப் தான் இது இஸ்தான்பூலில் இருக்குது. நாங்கள் வாங்கின பக்கலாவா. இந்த பக்கலாவா வந்து நாங்கள் ஐஸ்கிரீம் போட்டு வாங்கியிருக்குது. டர்க்கிஷ் ஐஸ்கிரீம் போட்டு இந்த பக்கலாவா வாங்கியிருக்குது. இது வந்து இந்த பக்கலாவா வந்து பிஸ்டாச்சியோ போட்டது. இந்த இருக்குது இன்னும் பிஸ்டாச்சியோ வேறு நட்ஸ் எல்லாம் தூள் பண்ணி போட்டது. இதுக்கும் பிஸ்டாச்சியோ வாங்கி போட்ட பக்கலாவா. இந்த பக்கலாவில் தான் நாங்கள் இப்போ ட்ரை பண்ண போகிறோம். இது வந்து பாருங்கள், பீலோன்ற ஒரு டோவை செஞ்சு தின்னான லேயர் அப்படி அடுக்கடுக்கான லேயர்ஸை போட்டு அதுக்கிடையில் இந்த நட்ஸை வச்சு அப்படி பேக் பண்ணது பிறகு ஒரு சிரப் உண்டு, ஹனி சிரப் இல்லாட்டி சுகர் சிரப்பை போட்டு இப்படி மேலெல்லாம் அப்படியே தடாவி எடுப்பாங்க. அப்படி வரக்கூடிய அமைப்பில் தான் இந்த பக்கலாவை வந்து உருவாக்கப்படுது. பக்கலாவை வந்து கிரேக்க நாகரிகத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டது என்று சொல்லப்படுற அதே நேரத்தில் ஆனாலும் உஸ்மானிய கலாச்சாரத்தில் தான் வந்து இந்த பக்கலாவை வந்து ஒரு துருக்கி மக்களிடையும் உஸ்மானிய கலாச்சாரத்தோடையும் இணைந்ததாக வர ஆரம்பிக்குது. அரச குடும்பங்களில் குறிப்பாக வந்து தொப்காப்பி அரண்மனையில் இருந்த அன்றைய அரசர்கள் அதிகமான பகலாவாக்களை உருவாக்கி இராணுவத்துக்கு ரமலான் மாதங்களில் அன்பளிப்பு செஞ்ச வரலாற்றையும் நாங்கள் பார்க்குறோம். இப்படி இதற்கு பிறகு இந்த பக்கலாவா துருக்கி மக்களோட நகமும் தசையும் போல ஒன்றாக இணைஞ்சி அவங்களோட எல்லா ஃபங்க்ஷன்லையும் இந்த பக்கலாவா இல்லாமல் ஒரு ஃபங்க்ஷன் இல்லைன்ற நிலைமைக்கு போனதால தான் இன்றைக்கு கூட இந்த இரவு 11 மணிக்கு பிறகும் இவ்வளவு பெருந்தொகையான மக்கள் வந்து இந்த டெசர்ட்டை விரும்பி விரும்பி சாப்பிட்றவங்களா இருக்கிறாங்க. ஸோ இந்த கடையும் குறிப்பாக வந்து 1800களில் முகமது என்பவரால் ஆரம்பிக்கப்பட்டு கசியான்டிப்பில் ஆரம்பித்த இவங்களோட முதலாவது பிரான்ச் இவங்க விரிவடைஞ்சு இஸ்தான்பூல் பல நகரங்கள்லையும் பிரான்ச்சுகளை போட்டிருக்கிறாங்க. இது இஸ்தான்பூலில் ஒன் ஆஃப் the best கடைன்னு சொல்லப்படுறது. இஸ்தான்பூலுக்கு வந்தால் இதில் சாப்பிடாம போகிறது வந்து ஒரு குறைன்ற அளவுக்கு பேசப்படுற ஒரு இடமும் தான் இது. இந்த பக்கலாவை தான் நாங்கள் இப்போ டேஸ்ட் பண்ண போகிறோம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நான் ஃபர்ஸ்ட்டுக்கு ஐஸ்கிரீமோட எப்படி இருக்குன்னு பார்க்குறேன்.
பொதுவாக வந்து நீங்கள் இதை ஐஸ்கிரீம் இல்லாமையும் சாப்பிடலாம். இந்த இருக்குது. ஃபஸ்ட்டுக்கு இதை எப்படி நீங்கள் வெட்டி கொண்டு கையாலையும் எடுத்து கடிக்கலும், அப்படி இல்லைண்டா போக்கால. பிஸ்மில்லா. பிஸ்டாச்சியோ நட்ஸ், இந்த பீலோ டோ, ஐஸ்கிரீம், இதெல்லாம் சேர்ந்து ஒரு வேறொரு உலகத்துக்கு கூட்டிகிட்டு போயிடுது. உண்மையிலே இதுக்கு தானே இருக்கும் இந்த இஸ்தான்புல் மக்கள் இவ்வளோ இதுக்கு மடிஞ்சு மடிஞ்சு இதை சாப்பிட்றாங்களா இருக்கும். அப்படி ஒரு டேஸ்ட். ரெண்டாவது வாயை போடாமல் எனக்கு பேச இயலாது அவங்களோட. நான் வேறு வேறு கடையிலையும் பக்கலாவை சாப்பிட்டு இருக்கு. ஆனால் இந்த கடையில் வந்து கொஞ்சம் கூடுதலான ப்ரைஸி தான். ஆனாலும் இந்த பெஸ்ட்டை கம்ப்ரமைஸ் பண்ணுறதுக்கு இதை தவிர்க்கவே இயலாது. இவங்களோட வந்து குவாலிட்டியை வந்து எந்த நாளுமே மெயின்டைன் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. இப்போ நாங்கள் இந்த பிஸ்டாச்சியோ இதை ட்ரை பண்ணி பார்ப்போம். இது தண்ணி பிஸ்டாச்சியோவால் செஞ்சது. இப்போ வந்து பிஸ்டாச்சியோ பீசஸ் கடிபடுது. இந்த மாதிரி இல்லை உண்மையிலே இது டேஸ்ட் இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது லேயர் வந்து இந்த பீலோ டோ ஒன்று போட்டு குனாஃபா நீங்கள் சாப்பிட்டுருப்பீங்களா இல்லை பார்த்துருப்பீங்க தானே, அதோட டோ தான் இதுக்குள்ளே போட்டுருக்குது. இந்த இருக்கு. அப்புறம் இனிப்பு கொஞ்சம் இதை விட குறவாக தான் இருக்குது. இது வந்து பிஸ்டாச்சியோ அரைச்சி அப்படி ஒரு தின் லேயரால் சுற்றி போட்டுருக்குறாங்க. அப்படியே ஒரு வாய்க்குள்ளே போடலாம். ஆனால் ஒரு சின்ன பீஸ் எடுத்து ட்ரை பண்ணி பார்க்க போகிறேன். என்ன இருக்குது? பிஸ்மில்லா. இதுவும் தனியாக பிஸ்டாச்சியோட டேஸ்ட் அப்படியே அட்டிச்சு போகுது. அது பிறகு கடைசியாக இந்த பீஸை ட்ரை பண்ணி பார்ப்போம். கிட்டத்தட்ட இந்த பீஸில் மாதிரியே இருக்குது. இந்த பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், இந்த லேயரெல்லாம் அப்படி கலண்டு வருது, அப்படியே கலண்டு வருது. இந்த இருக்கு. இது வந்து கிட்டத்தட்ட இது மாதிரி தான். ஆனால் இது சின்ன வேர்ஷன் உண்டு, ஐஸ்கிரீம் இல்லாமல். எப்படின்னு பார்ப்போம். பிஸ்மில்லா. நல்லா இருக்குது. ஆனால் எனக்கு வந்து இது வந்து பெஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இஸ்தாம்புலுக்கு வந்தீங்கன்னா வேறு எங்கேயாவது சாப்பிட்டாலும் இந்த மாதிரியான ஒத்தன்டிக்கான ஒரு கடையில் வந்து சாப்பிட்டு பாருங்கள். நீங்களும் பக்கலாவா பிரியராக மாறிடுவீங்க. ஆனால் சுகர் இருக்கிறவங்களா இருந்தால் கட்டாயமாக டேப்லெட்டையும் எடுத்துகிட்டு வாங்க.